Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியத்தை நாம் நன்றாக பேணுவது எப்படி என்று பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான வழிமுறைகளை நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல நாள் ஒழுக்கம், அதிகாலையிலே எழுந்து இரவு படுக்கும் வரை நம்முடைய அன்றாட பணிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், அன்றாட வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும், அன்றாட உணவு முறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி உட்கார வேண்டும், எப்படி எழுந்திருக்க வேண்டும், எப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும். உதாரணமாக நாம் இப்போது காலத்தின் கோளாறு டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடுகின்றோம். ஆனால் சித்தர்கள் கூறிய முறை என்னவென்றால் தரையிலே சம்மணம் போட்டு அமர்ந்து சாப்பிட வேண்டும். அதே மாதிரி மலம் கழிக்கும் பொழுது இப்போதெல்லாம் எல்லோருமே வெஸ்டர்ன் டாய்லெட், மேற்கத்திய அந்த கழிவறையை தான் நாம் பயன்படுத்துகின்றோம். இதெல்லாம் ஆரோக்கியத்திற்கு கெடுதல்கள். என்ன செய்ய வேண்டும் என்றால் இயற்கையான முறையிலே அதிகாலையிலே எழுந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்து போய் அதற்கப்புறம் காலை கடன்களை கழித்து விட்டு வருவதுதான் அந்த காலத்தில் நமக்கு கொடுத்த வழிமுறை. ஆனால் இப்போதைய உள்ள சூழ்நிலையில அதெல்லாம் இயலாத காரியம். அதை போன்று சாப்பிடும் பொழுது சம்மணம் போட்டு சாப்பிட வேண்டும், தரையில அமர்ந்து தான் சாப்பிட வேண்டும். ஆனால் இப்போது அது இயலாத காரியம். சாப்பிடும் பொழுது டைனிங் டேபிளில் சாப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் சாப்பிடும் பொழுது நமது காலிலே நாம் அன்னம் அருந்தும் பொழுது நமது காலிலே செருப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் சித்தர்கள் சொல்லி வைத்த வழிமுறைகள். அதை போல இடையிலே சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்க கூடாது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். காரம் அதிகமாக சாப்பிட்டு விட்டோம், இடையிலே உணவு தொண்டையில் அடைத்துக் கொண்டது, புரைக்கி இருக்கிறது. அந்த மாதிரி நேரங்களிலே நாம் இடையிலே தண்ணீர் குடிக்கலாம். சாதாரணமாக நாம் தண்ணீர் குடிப்பது என்பது தேவையில்லாத ஒரு காரியம். ஆகவே இதற்கு அடுத்து அன்றாடம் நம்முடைய வாழ்க்கை முறையிலே நாம் எதை செய்தால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம், அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்போதெல்லாம் இந்த ஆயில் புல்லிங் முறை, அப்புறம் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய வந்தாச்சு. ஆனா அதிலும் குறிப்பாக மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், அந்த மூச்சு பயிற்சியை தவறாமல் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். காலையிலே எழுந்து குளித்து முடித்து காலை உணவுக்கு முன்பாக தரையிலே சம்மணமிட்டு உக்காந்து அதை ஆசனத்தில் பத்மாசனம் என்று உண்டு. அந்த பத்மாசனத்தில் அமர்ந்து மூச்சை நன்றாக இழுத்து நிறுத்தி அதற்கு பிறகு மூச்சை நன்றாக வெளியில விட வேண்டும். அந்த மூச்சு பயிற்சியை அதற்குரிய ஆசான் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாமே சுயமாக அதை செய்யக்கூடாது. ஆசான் மூலமாக, ஆசிரியர் மூலமாக தெரிந்து கொண்டு நாம் அதை தினசரி பழக்கப்படுத்த வேண்டும். அதற்கு சித்தர்கள் கூறிய ஒரு சிறிய பாடல் ஒன்று சொல்கின்றேன். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. அதாவது ஏற்றி மூச்சை உள்ளுக்கு இழுத்து இறக்கி, ஏற்றி இறக்கி, இறக்கி என்றால் மூச்சை வெளியே விட்டு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். அதாவது இரண்டு காலும்னாக்கா அந்த புப்புசம்னு சொல்லப்படக்கூடிய சுவாசப்பை, லங்ஸ், அந்த லங்ஸ் வந்து நன்றாக விரிந்து சுருங்க வேண்டும். அதான் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு. அந்த காற்றை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. இதை நாம தினசரி செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக யமனை நாம வந்து எட்டி உதைச்சி உனக்கு எங்கிட்ட வேலை இல்லடா நீ போடா அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செல்வதன் மூலமாக நம்முடைய சுவாசப்பை லங்ஸ் சுத்தமடைகிறது, காற்று சுத்தமடைகிறது. நாம் உள்ளுக்கு இழுக்கும் காற்று சுத்தமான காற்று நம்முடைய சுவாசப்பைக்கு செல்கிறது. தேவையில்லாம அந்த ஆங்கிலத்தில் சொல்வார்களே கார்பன் டை ஆக்சைடு, தமிழ்ல கரியமல வாயு, அந்த உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று வெளியே போகிறது. இதன் மூலம் நம்முடைய இரத்த ஓட்டம் நன்றாக ஊக்கப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக நம்முடைய உள் உறுப்புகள், அதாவது இருதயம், சுவாசம், மூளை, இரத்த ஓட்டம், நாடி, நரம்புகள் எல்லாமே வந்து பலமடைகின்றன. ஆகவே இந்த மூச்சு பயிற்சி தினசரி செய்வதன் மூலமாக நாம் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தக்க வைத்துக் கொள்ளலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.